ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ செக்மெண்ட் தான் நம்ம கடையில் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய பெண் குழந்தைங்களுடைய வீட்டு கல்யாணத்துக்கு சீரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாத்திரங்கள் வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. பட் இது வரைக்கும் நான் வந்து ஒரு கலெக்ஷனாக வந்து அதை நான் வந்து இது வரைக்கும் டிஸ்பிளே பண்ணதே கிடையாது வீடியோவில். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கடையில் Rosh Cookwaresல கல்யாண சீர் பாத்திரங்கள் வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 பீஸ் நம்ம வந்து இதில் செட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நீங்கள் எது வேணாலும் மாடிஃபை பண்ணிக்கலாம். இதோட பட்ஜெட் எவ்வளோ, இல்லை என்னென்ன பீசஸ் நம்ம வச்சிருக்கோம், இதை எந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம், இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக அந்த வீடியோவில் சொல்கிறேன் வாங்க. ஸோ இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து brass and bronze இதில் தான் நாங்கள் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் எல்லாமே ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே செட் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கிட்ட இப்போ சீரு சாமான்லாம் அடுத்து நிறைய காம்போஸ் வரப்போகுது. அயன், காஸ்ட் அயன் வித் வெண்கலம் பித்தளை மிக்ஸ் அண்ட் மேட்ச் சீரு சாமா, வெறும் காஸ்ட் அயன் அண்ட் அயனை வச்சு சீரு சாமா, ட்ரைப்ளே ஐட்டம்ஸ் காஸ்ட் அயன் and வெண்கலம் பித்தளை மூணு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி சீரு சாமா, இந்த மாதிரியான நிறைய சீரு செட்ஸ் வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு ஷேர் பண்ணக்கூடியது வந்து பித்தளையும் வெண்கலமும் சேர்ந்த ஒரு சீரு சாமான் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரி செட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு புது வீடு அப்படின்னு சொல்லி செட் பண்ணும்போது ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக தோசை தவா தேவை. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ஒரு வெண்கல தோசை தவா நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதம் வடிச்சுக்கிறதுக்கு, பால் காய்ச்சிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு பொங்கல் பானை அண்ட் பருப்பு உருளி இது வந்து தேவை. அடுத்து இது நம்ம வச்சிருக்கோம் இதுல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் காய்ச்சிக்கிறதுக்காக பானா உருளி, இது எல்லாமே வந்து பியூர் சர்டிஃபைட் பிரான்ஸ்ல வச்சிருக்கோம். ஸோ பால் காய்ச்சதுக்காக பானா உருளி. அடுத்து வந்து பாயாச உருளி இதை நம்ம செட் பண்ணியிருக்கோம். பாயாச உருளி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து முத முதல்ல ஒரு வீட்டுக்குள்ள போகும்போது ஸ்வீட் செஞ்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம டெய்லி டெய்லியும் நம்ம அதில் வந்து பொரியல் செஞ்சுக்கலாம். எல்லா விதமான செமி கிரேவி ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். இதை வந்து கடாயை வந்து ரீப்ளேஸ் பண்ணும். அதுக்காக ஒரு பாயாச உருளி நம்ம இதில் வந்து செட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சு கொஞ்சமாக வந்து சமைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம சாதம் வடிச்சுக்கிறதுக்கு, பொங்கல் செய்யறதுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து பொங்கல் பானை. அதில் நம்ம வந்து brass லிட்டு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெஞ்சன கிண்ணம் வந்து இதில் செட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஸ்மால் அண்ட் பிக், இதுவுமே வந்து வித் லிட்டோட. ஸோ உங்களுக்கு வந்து டெய்லி வந்து கிரேவிஸ் எடுத்து வைக்கிறதுக்கு, கொஞ்சமாக வறுத்த உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சு சர்வ் பண்ணுறதுக்காக இது வந்து நம்ம செட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான கரண்டிகள், இதில் எல்லா விதமான கரண்டிகளும் நம்ம இதில் வந்து செட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான சப்பாத்தி பிசைகிறதுக்கு தாம்பாளம்.
இதில் வந்து நம்மகிட்ட 4 சைஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு டெமோக்காக இப்போ வந்து அப்ராக்சிமேட்டான சைஸஸ் எல்லாத்தையுமே இங்கே வச்சுருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு சப்பாத்தி பிசைறதுக்கு, வத்தல் காய போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த நம்ம தாம்பாளம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எசென்ஷியல்ஸ், ஒரு தோசை தவா, ஒரு பணியாரக்கல், ஒரு ஆப்ப சட்டி, இது எல்லாமே வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பணியாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபர்பஸ் தவா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெண்கலத்திலேயே வந்து ஆப்ப சட்டி, உடன் ஹேண்டிலோட நியூ மாடல் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நம்ம இந்த சீரு செட்டுக்குள்ள இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டீ போடுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டீ பேன் வித் லிட்டு. அடுத்து வந்து இட்லி பாத்திரம், பிராஸ்ல வந்து இட்லி பாத்திரம் உங்களுக்கு வந்து 12 குழி, 16 குழி எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையிலேயே வந்து cookers 3 litre and 5 litre ரெண்டுமே நம்ம வந்து இதில் இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரைக்குடி அடுக்கு சட்டி ஃபுல் செட்டு இதில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பீஸ், ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பட் சீருன்றப்ப வந்து எல்லாமே செட்டு செட்டாக வச்சாதான் அது வந்து நல்லா இருக்கும். பட் இந்த ஒரு செட்டு நம்ம வீட்டுக்கு வந்துருச்சுனாலே எல்லாமே வந்து உங்களால் பண்ணிட முடியும். இது வந்து பால் காய்ச்சறதுக்கு, தண்ணி சூடு பண்ணுறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து கலந்த சாதம் பண்ணுறதுக்கு, வீட்டில் நிறைய பேர் திடீர்னு வந்துட்டா பெரிய லெவலில் நம்ம சமைக்கிறதுக்கு, இது எல்லாமே வந்து இந்த ஒரு செட்டு நம்மளுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து வடை சட்டி வீட்டுக்கு தேவை. ஸோ வெண்கலத்தில் வந்து வடை சட்டி 2 சைஸ் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரியாணி ஹண்டி 14 இன்ச் டயா இருக்கக்கூடியது நம்ம இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 14 இன்ச் வேண்டாம், எனக்கு வந்து 10 போதும் இல்லை 8 போதும் அப்படின்னு நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் இதில் தாராளமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஒரு ஸ்டாண்டர்ட் செட்டப் வந்து உங்களுக்கு ஒரு சீரியஸாக ஒரு ஐடியாக்காக நான் வந்து காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கான கிளாஸ் வித் ட்ரே. ஸோ இது வந்து வந்து செட் ஆஃப் 6 கிளாஸ்லேயே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி கிளாஸஸ் இருக்கு, ரிம் கிளாஸஸ் இருக்கு, உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா செக்டு கிளாஸஸ் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கிளாஸ் வெரைட்டிஸ் இருக்கு. அதில் நீங்கள் செட் ஆஃப் 6 நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளாஸஸ்ல வந்து செட் ஆஃப் 6 ட்ரேயோடையும் இருக்கு, ட்ரே இல்லாமையும் இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கான தாலி செட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 தட்டு நம்ம இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு கிளாஸ் வந்துடும், ஒரு சின்ன ஊறுகாய் பவுல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு வைக்கிறதுக்கு, அப்புறம் சூப் கிண்ணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரசக்கிண்ணம் வித் ஸ்பூன்ஸ், ஃபோக்ஸ் எல்லாமே வந்து செட் ஆகிடும். ஸோ இது வந்து 2 பிளேட்டு. அடுத்து வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கான வெண்கலத்தில் ஜக்கு, அதுக்கப்புறம் வந்து செம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெய் செம்பு, எண்ணெய் செம்பு ரெண்டுமே வந்து பியூர் வெண்கலத்தில். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் அடிக்கிறதுக்காக இடிக்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ குடிக்கிறதுக்கு டீ கிளாஸஸ் பிராஸ்லேயே வித் ட்ரேயோடையும் இருக்குது. ட்ரேயோடையும் நீங்கள் சூஸ் பண்ணலாம், ட்ரே இல்லாமல் நீங்கள் சூஸ் பண்ணலாம். தூபக்கால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கற்பூரம் காட்டுறதுக்காக கற்பூர கரண்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த செம்பு, இது வந்து ஸ்டீலில் பிவிடி கோட் பண்ண பெல்லு. அடுத்து நம்மளுடைய க்யூட்டான ஊதுபத்தி ஸ்டாண்டு. ஸோ இது வந்து ஒரு ஃபுல் செட்டு நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி வந்து ஒரு 2 lakhs வந்து வரும். ஸோ இந்த சீரு செட்டு வெண்கல பித்தளையில நீங்கள் செட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா ஒரு 2 lakh பட்ஜெட்ல நம்மளால இந்த மாதிரி ஒரு செட்டை வந்து செட் பண்ணி நம்மளால கல்யாணங்களுக்கு கொடுக்க முடியும். இது கூட எனக்கு கம்மி தான் என்னோட பட்ஜெட் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா எங்க கிட்ட வந்து 25,000ல இருந்தே வந்து சீரு பாத்திரங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எப்படி வேணா கஸ்டமைஸ் பண்ணி பண்ணிக்கலாம். 25, 50, 75, 1 lakh, 1.5, 2, 2.5 and 3. இன்னும் நீங்க ப்ரீமியமா போகணும்னா அப் டு 3 lakhs வரைக்கும் நம்மளால வந்து இதை ஃபுல்லா செட் பண்ணி கொடுக்க முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இடிகல், அம்மிக்கல், அதுக்கு ஆட்டுக்கல் இதெல்லாம் வந்து சேர்க்கல. இது எல்லாமே வந்து உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளால இது ஃபுல்லா வந்து செட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ஐடியாக்காக தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இவ்வளோ பித்தளை சாமான் வாங்கும்போது கிளீனிங் பவுடரும் கண்டிப்பாக தேவை. ஸோ இந்த சீர செட்டில் நம்மளுடைய Zacs kitchen cleaning பவுடருமே நம்ம இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா forks and spoon set of 6, table spoons and tea spoons இதுவுமே இருக்கு. ஸோ இதில் வேறு ஏதாவது ஐட்டம்ஸ் உங்களுக்கு ஆட் பண்ணணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து சஜஷன்ஸை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்குமே வந்து ஒரு கிரேட் ஐடியாவாக இருக்கும், இது எதெல்லாம் இல்லை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சீரு செட்டு சாமா எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து வெண்கல பித்தளை பாத்திரங்கள் பற்றி தான் நான் நிறைய காமிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதுக்காக நாங்கள் வந்து வெண்கலம் யூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து நிறைய பேருடைய ஒரு கொஷினாக இருக்கு. நிறைய விஷயங்கள் வெண்கலம் பித்தளையை பொறுத்த வரைக்கும், வெண்கலம் அப்படின்ற ஒரு பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அஸ்பர் ஆயுர்வேதா நான் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு இதுல. அது மட்டும் இல்லாம நம்ம பிராஸ்ல சமைச்சு சாப்பிட்றது மூலியமா, பிராஸ்ல தண்ணி குடிக்கிறது மூலியமா நம்மளுக்கு வந்து ஜிங்க் நம்மளுடைய உடம்புக்கு சேருது. ஜிங்கோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நான் என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுக்குறேன். ஸோ இந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரியான பாத்திரங்களை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது எல்லாத்தையுமே நம்ம பாஸ் ஆன் பண்ணணும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க வந்து எவ்ரி அதர் ரீல் நீங்க ஸ்க்ரோல் பண்ணுங்க அப்படின்னா முதல்ல வந்து தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து வந்து வெள்ளி வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இப்போ நிறைய ரீல்ஸ் என்ன வருதுன்னு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடத்துல காப்பர் தான் வந்து அடுத்து வரக்கூடிய கோல்டா மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காப்பர் எதுலலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த வெண்கல பித்தளை ஃபுல்லாவே அதோடைய பேஸ் மெட்டல் is காப்பருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கான இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ பிளாஸ்டிக் சாமானோ இல்லை வந்து நாளைக்கு விலை போகாத வந்து ஸ்டீல் சாமானோ கொடுக்காம இந்த மாதிரி வேல்யூவான பொருட்களை நம்ம வீட்டில இருந்து கல்யாணமாகி போகக்கூடிய நம்ம வீட்டு பெண்களுக்கு கொடுத்தா நாளைக்கு என்னைக்குனாலும் இது எல்லாமே அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். ஸோ இந்த மாதிரி தாட்ஃபுல்லான பொருட்களை நீங்க இன்வெஸ்ட் பண்ணி கொடுக்கறது மூலயமா நம்மளும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நல்ல பொருட்களை கொடுத்தோம் அப்படின்ற சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கிடைக்கும். நம்மளுடைய குழந்தைங்கள் ஜென்ரேஷனா வச்சு இதை வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப வந்து சந்தோஷமாவும் இருக்கும். இந்த பொருட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு முதலீடு செய்யற மாதிரி தான். இது எல்லாமே இப்படிதான் வந்து கல்யாணங்கள்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. அது காணாம போய் தான் இப்போ திரும்ப இந்த ட்ரெண்ட் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ட்ரெண்ட் வந்து லாங் லாஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எப்பயுமே வந்து ஒரு ஆசையா இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்க வீட்டு கல்யாணத்துக்கு ராஷை சூஸ் பண்ணுங்க, தரமான பொருட்களை வாங்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்களோட பொருள்ல இருக்கக்கூடிய வைப்ரேஷன்ஸும் பாசிட்டிவ்னஸும் உங்களோட வீடையும் எப்பயுமே பாசிட்டிவா வச்சிருக்கும் நம்புறேன்.